கடகம் லக்னம் கடகம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இந்த வாரத்திற்கான இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பின்படி ஏற்படக்கூடிய ராசிபலன்களை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நன்மைகளை அமோகமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே குடும்பத்தில் சுபநிகழ்வுகள் இனிதாக நடந்தேறும். கண்டிப்பாக வீட்டில் கெட்டி மேல ஓசை கேட்கும். சுக்கிரனின் அமைப்பால் நீங்கள் எதை ஆசைப்பட்டாலும் எதை நினைத்தாலும் அவ்வாறான விஷயங்களை உடனடியாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சக்திகளும் ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிரனின் அமைப்பால் வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கள், ஒப்பந்ததாரர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக தக்கதருணத்தில் பக்கபலமாக கை கொடுக்கும். எனவே மிக பெரிய அளவிலான சிரமங்களை, சிக்கல்களை, தாமதங்களை, தடைகளை உடைத்து எறிந்து முன்னேற்றங்களும் பணவரவுகளும் லாபங்களும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. கலைத்துறை, அரசியல் துறையில் பெயரும் புகழும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று சுகஸ்தானத்தை புதனும் பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இரண்டு சுபகிரகங்களும் ஒன்றாக சேர்க்கை பெற்றிருப்பது நிச்சயமாகவே அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த நேரத்தில் வீண்விரயங்கள் சுபச்செலவுகளாக மாறும். உங்களுடைய துளிய அளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், தடைகளை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முடியும். வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த நேரத்தில் அடுக்கடுக்காக இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருக்கக்கூடிய சூரியன் ஐந்தில் இருப்பது அச்சமின்றி எல்லாவிதமான பணிகளையும் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். இந்த நேரத்தில் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த பொறுப்புகள் உங்களை தேடி வரும். இன்னும் சொல்லப்போனால் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக அரசாங்கத்திடமிருந்து உங்களுக்கு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய நல்ல தகவல்கள் வந்து சேரும். அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியான உங்களுக்கு பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஐந்தாம் இடத்திற்குள்ளேயே சூரியனோடு சேர்க்கை பெற்று ஆட்சி பலன் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு சூரியமங்கள யோகம் நிறைவாக ஏற்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த பணிகளில் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அதிவிரைவான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். அதிகாரம் மிக்கவர்களுடைய அறிமுகம் கிடைப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உச்சநிலையை நோக்கி பயணிக்க முடியும். உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், ஆசைகள் என அனைத்தும் நிறைவேறும். இந்த தருணங்களில் கடகம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் போன்ற கிரகங்களின் அமைப்பு சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் செவ்வாய் மீதும் சனியின் மீதும் குருவின் சுபபார்வைகள் விழுவதால் இந்த நேரத்தில் குரு மங்களயோகமும் அபரிவிதமாக உருவாகிறது.
எனவே பலவிதங்களான மங்களகரமான சுபநிகழ்வுகள் கண்டிப்பாகவே உங்களுக்கு தங்குதடையின்றி இனிதாக நிறைய கைகூடி வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு வக்ரநிலையில் இருப்பது மட்டுமில்லாமல் அதிசாரமாக அமர்ந்திருக்கிறார். இந்த தருணத்தில் குரு வக்ரநிலையில் பின்னோக்கி பயணிப்பது என்பது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக குரு இருக்கிறார். உங்களுக்கு சத்ருஸ்தானாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு வக்ரம் பெறுவது நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும். ஏனெனில் குரு அதிசாரமான முறையில் தன்னுடைய உச்சவீட்டில் வக்ரம் பெற்றிருப்பதால் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. அவ்வாறான விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சிறப்பான முறையில் கையாளுவதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் கிடைக்கும். குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சுபபார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தையும் ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தையும் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தையும் பார்த்து பலமுள்ளதாக மாற்றியமைப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். குழந்தைகள் வழியில் உங்களுக்கு நல்லபலம் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் கிடைக்கும். குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு கீர்த்தி உயரும். இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக தற்போது நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் அபரிவிதமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். புத்திரகாரகரான குரு புத்திரஸ்தானமான ஐந்தாமிடத்தை பார்ப்பதால் திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் நீண்ட காலங்களாக திருமண தடைகளையும் தோஷங்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய கடகம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு நல்ல வரன் கிடைத்து கல்யாணம் கைகூடும். குருவின் பார்வை காரணமாக காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் உண்டு. நண்பர்கள் வட்டாரம் பெருகும். நண்பர்களால் நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். துரோகிகள் பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறுவார்கள். உங்களுடைய தந்தையாருக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் விலகும். தந்தை தந்தை வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் ஏற்படுவது மட்டுமில்லாமல் அனுகூல பலன்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உங்களுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வங்களால் உங்களுக்கு ஐஸ்வர்யங்களும் ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சனி வக்ரநிலையிலிருந்தாலும் விரைவில் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இன்னும் சொல்லப்போனால் குரு ஒன்பதாமிடத்தையும் சனியையும் பார்த்து பலப்படுத்துவது அதிர்ஷ்டம். எனவே அபரிவிதமான முன்னேற்றங்களும் நன்மைகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். பாக்கியசனியாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி குருவின் பார்வையை பெறுவதால் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதீதமான முன்னேற்றங்களை இந்த நேரத்தில் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறது.
பல காரியங்கள் பாதியிலேயே நின்ற சூழ்நிலைகளில் இந்த தருணத்தில் அவற்றை எளிதாக இனிதாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் காணக்கூடிய விதத்தில் பல்வேறு பணிகளை செம்மையாக திருப்திகரமாக செய்து முடிக்க முடியும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிரமங்கள் அடித்து நொறுக்கப்படும். பண பற்றாக்குறை உள்ளிட்ட பொருளாதார ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் இந்த நேரத்தில் உடைத்தெறியப்பட்டு சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் திறமை இருக்கிறது, படிப்பு இருக்கிறது, அபரிவிதமான ஆற்றல்கள் இருக்கிறது என்றாலும் என்னால் முன்னேற முடியவில்லை என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அபரிவிதமான அற்புதமான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் அமைந்திருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிரகங்கள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. இந்த தருணத்தில் சனியின் அமைப்பு பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் இந்த தருணத்தை உங்களுக்கு சாதகமாக உபயோகப்படுத்திக் கொண்டால் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் கண்டிப்பாக கடகம் ராசியில் பிறந்த உங்களை தேடி வரும். அதுமட்டுமில்லாமல் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான கடினமான அதிரடியான காரிய தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் என அனைத்தும் கண்டிப்பாகவே அடித்து நொறுக்கப்பட்டு முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக கண்டிப்பாகவே இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை பொறுத்தமட்டில் ராகு மிகவும் பலமாக ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேது ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் பயணிக்கிறார். ராகுகேதுக்களின் அமைப்பு சற்று சாதகமற்ற சூழ்நிலைகளை உருவாக்குகிறது. எனவே சற்று பொறுமையுடனும் நிதானத்துடனும் நன்கு சிந்தித்தும் நன்கு திட்டமிட்டும் எல்லாவிதமான பணிகளையும் கையாளுவது மட்டுமில்லாமல் சற்று விழிப்புணர்வுடன் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. ராகுவிற்கு வீடு கொடுத்த சனி பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதாலும் சனி குருவின் வீட்டில் அமர்ந்து கொண்டு குரு சனியை பார்த்து பலப்படுத்துவதாலும் ராகுவால் அந்த அளவுக்கு அதிக அளவிலான அஷ்டம பாதிப்புகள் இருக்காது. எனவே ராகுவின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் பலவிதங்களான முன்னேற்றங்களும் மாற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய எதிர்கால நலன்களை மிகச் சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய விதத்தில் கடகம் ராசியை சேர்ந்த உங்களுக்கு கண்டிப்பாக இந்த தருணத்தில் நல்லபல நிகழ்வுகள் நிச்சயமாகவே அமைகிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் நெருக்கடிகளும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் கிரக நிலைகள் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயர்ந்து உங்களுடைய பணப்பெட்டி வழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணவரவுகள் அபரிவிதமாக அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பெரும்பான்மையான கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன.
பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்களை முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்பது கண்டிப்பாகவே உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அருமையான நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களையும் கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு வாரி வழங்குகின்றன. இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி விரைவில் வக்ரம் நிவர்த்தி பெறப்போகிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ஜென்மராசிக்குள் தன்னுடைய உச்சவீட்டில் உச்சபலத்துடன் குரு வக்ரகதியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வாரத்தில் அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கின்றன. எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான உயர்வுகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திக்க முடியும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சந்திரன் பல்வேறு இடங்களில் மாறி மாறி பயணித்துக் கொண்டிருந்தாலும் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் யோக பலன்களையும் இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களை கீழ்த்தரமாக நினைத்துக் கொண்டிருந்தவர்களுடைய உங்களுக்கு சூழ்ச்சிகளையும் துரோகங்களையும் செய்து கொண்டிருந்தவர்களின் உண்மையான நோக்கங்களை மிகச் சிறப்பாக நீங்கள் அறிந்து தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு அற்புதமாக செயல்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகள் உருவாக்கிக் கொடுக்கின்றன. மற்றவர்கள் உங்களைப் பற்றி குறை சொல்லும் போது அது உண்மையாகிருந்தால் அவற்றை சரி செய்து கொள்வதற்கும் அவ்வாறு இல்லாமல் குறை சொல்பவர்களுடைய கருத்து மாறுபட்டதாக இருந்தால் அவற்றை புறக்கணிப்பதற்கான மனநிலைகளையும் ஆற்றல்களையும் இந்த தருணத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு வாரி வழங்குகின்றன. இந்த காலகட்டங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான குறைகளையும் அடித்து நொறுக்கி அவற்றிலிருக்கக்கூடிய குறைகளையும் பிரச்சினைகளையும் உங்களுக்கு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான வல்லமைகளையும் ஆற்றல்களையும் சக்திகளையும் தற்போது அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த வார காலகட்டத்தை கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் இன்னும் அதிக அளவில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து பெற நவக்கிரகங்களின் சன்னதிக்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் அதீதமாகவே எந்தவிதமான தங்குதடைகளும் இல்லாமல் கிடைக்கும்.